வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது JSW Steel. Subsequent குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 1055ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறோம். நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1029ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனில் இவங்களுடைய பிஇ வேல்யூவேஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவேஷன் ஆகும், ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு பார்த்தோம்னா மாடரேட்லி ஹையாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்டாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.17ங்கிறதுனால இது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக முதல்ல பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு 13% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது ஆனுவலைஸ்டாக. அதே மாதிரி இபிஎஸ் ஃபோர்காஸ்ட்டு ஆனுவலைஸ்டாக 259% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்க்குறாங்க. அதே சமயத்தில் குவார்டர்லியில் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு, இந்த குவார்டர்லிக்கு இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் இல்லை, ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு அப்ராக்சிமேட்டாக 2 to 3% குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 0.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 158% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் Q to Qன்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஒரு 1500 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிடுச்சு. ஆனால் நெட் ப்ராஃபிட் ஒரு 600 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா 8.9ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 2.7 கூட. அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா 19 வருது. ஆனால் இங்கே இது வந்து 15.9ன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதெல்லாம் டோட்டல் பண்ணும்போது 19ன்னு வருது. ஸோ இப்போ 8 ரூபா வந்து போன குவார்டர் காட்டில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 6 குவார்டரா நம்ம 5 குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் இப்போ இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு மாறி இருக்கு. ட்ரெண்டுக்கு மாறல, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்டர்லையும் இதே மாதிரி அவன் வந்து கூட கூட எடுத்துட்டு வந்தான் அப்படின்னு சொன்னாக்க அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்ததுனால் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் நம்ம ரொம்ப கவனத்தில் இருக்கணும். எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கிறதுலையும் நம்ம ரொம்ப கவனத்தில் இருக்கணும். சப்போஸ் வந்து அவங்க இந்த குவார்ட்டருக்கே கூட கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி மேலே அடுத்த குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகலாம். அந்த அனாலிசிஸை நம்ம எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.71% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.36% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 208, fair price 304, current price 1030. Fair price current ப்ரைஸோட ratio 3.3 இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதை நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்ல நம்ம ரெசிஸ்டன்ஸாக அசியூம் பண்ணக்கூடிய பர்சன்டேஜுங்கிறது 1, 1.5, 2, 2.5. ரெண்டுன்னு கிட்டக்க வரும்போதே நமக்கு இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆயிரும். சம்டைம்ஸ் இவங்களுக்கு பிஸ்னஸ்ல வந்து ஒரு நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்க ட்ரேடர்ஸ் வந்து 4, 4.5, 5 வரைக்கும் எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்ஸ்ட்ராடினரியா பெரிய க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா அதை கடந்து கூட போவாங்க. ஆனா இப்ப இவங்க 2.5 கடந்து 3.3ங்கிற லெவல்ல இருக்கிறாங்க. 4, 4.5க்கு எடுத்துட்டு போறாங்களா இல்லையாங்கிறது தான் நம்ம யோசிக்கணும். இது அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வருதோ அதை பேஸ் பண்ணி இது மேல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல இவன் வந்து 3.5க்கு போகலாம், அப்படி இல்லைனாக்க 3 அப்படிங்கிற லெவல்ல கரெக்ஷன் எடுக்கலாம். எப்படி கொண்டு போறாங்கிறத பார்ப்போம். ஏன்னா இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 19.8, அது ஆவரேஜ் பண்ணும்போது 4.95ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 1.9 காட்டிலும் கிட்டத்தட்ட 3 ரூபா கூட இருக்கிறதுனால, 3 ரூபா கூட இருக்குன்னா 1.5, கிட்டத்தட்ட 1.5 டைம்ஸ் வந்து கூட இருக்கு. ஸோ இப்போ வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்தில் இந்த ஆவரேஜ் Q1 காட்டிலும் கம்மியாக இருக்கு, கிட்டத்தட்ட 50% கம்மியாக இருக்கு அப்ராக்சிமேட்டா. அந்த மாதிரியான சூழல்ல ப்ரீவியஸ் ஹை டீம் பிரேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது அதுவும் நமக்கு சந்தேகத்துக்குரியது தான். அதனால ப்ரீவியஸ் லோ அண்ட் ஹைட்டோட அந்த ஜோன்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்ட்டோட ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொன்னா மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இல்லை பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்.
இந்த இபிஎஸோட டிடிஎம், இதோடைய ஆவரேஜ், இதை வச்சுட்டு சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அப்சைட் மூவ்மெண்ட்ல, அதாவது புல்லிஷ் ட்ரெண்ட்ல நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 443லேருந்து 633ங்கிற ரேஞ்ச் இருக்கு. ஆனால் இப்போ இவங்களுடைய கரண்ட் ப்ரைஸ் இதெல்லாம் தாண்டி தான் இருக்கிறாங்க. அப்போ எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து பார்க்குறோம் சார்ட்ல. சார்ட்ல நம்ம இங்கே எடுத்திருக்கிறது பிபி ஜோன்ல இருந்து R2 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். நான் பிபி வரைக்கும் எடுத்திருக்கலாம், பிபி ஜோன் ஃபுல்லாகவே நான் எடுத்திருக்கிறேன். அதனால கீழே இருந்து நம்ம ப்ரைஸ் ரேஞ்சஸ் என்ன வந்திருக்குங்கிறத பார்த்துருவோம். பிபியோட பாட்டம் 539லேருந்து 592, பிபி 644லேருந்து 704, பிபியோட டாப் 763லேருந்து 829, R1 895லேருந்து 969, R1 R2ஓட mid point 1041லேருந்து 1123, R2 1203லேருந்து 1293. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் Q1 and ஆவரேஜை நம்ம கம்பேர் பண்ணும்போது ப்ரீவியஸ் ஹைட்டை உடைப்பாங்களாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அடுத்த குவார்டருக்கு இது வந்து இதே ஆவரேஜே எடுத்தாங்கன்னா கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றதுனால அடுத்த குவார்டருக்கு சேர்த்து இப்போ எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை நம்ம வந்து சீக்வென்ஸ்ல தான் கன்ஃபார்ம் பண்றோம். இந்த சீக்வென்ஸ்ல பார்க்கும்போது 6.8ங்கிறது Q4, 8.9ங்கிறது Q1 வந்திருக்கு. ஸோ இப்போ சீக்வென்ஸ் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல போறதுனால இதே மாதிரியான சீக்வென்ஸ் வந்து Q2ல ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி ட்ரேடர் எடுத்துட்டு போனாங்கன்னா மேலே வந்து அப்சைட் மூமெண்ட்டை கொடுக்கலாம். ஆனால் மேத்தமெட்டிக்கலாக நமக்கு இப்போ வந்திருக்கிறது இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள சுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்படியாக இருந்தால் இது வந்து மிட் பாயிண்ட் டு R1 அப்படிங்கிற இந்த ஜோனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ மிட் பாயிண்ட் அப்படிங்கிறது 1041லேருந்து 1123, R1ங்கிறது 895லேருந்து 969, இந்த ஜோனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது ஒரு நார்மல் கண்டிஷன்ல தான் ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்து எந்த டைரக்ஷன் எடுத்துட்டு போறாங்களோ அது வந்து ரியாலிட்டியில இருக்கும். இப்போதைக்கு நம்ம அசியூம் பண்றது இதுதான். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.